எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள் இஸ்லாமை ஏற்ற உமர் அவர்களுடைய நிகழ்வு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் அல்லாஹு அப்புல் ஆலவின் வகையின் மூலமாக தெளிவுபடுத்தும்படி மக்களுக்கு அறிவியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் வகையை மக்களிடத்தில் எடுத்து சொல்கிறார்கள் சிறு சிறு கூட்டமாக இஸ்லாமை நோக்கி மக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லா சொல்லாஹ் வலகி வசல்லம் அவர்களுடைய இந்த வளர்ச்சி ஹம்சா ரதி அல்லாஹு அன் அபூஜகளை அல்லாவுடைய தூதரின் மீது அந்த குடலை போட்டதால் தாக்கிய அந்த நிகழ்வு அமர் அவர்களிடத்திலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது இவர்கள் ஏன் இப்படி குறைசிகளை பகையாளியாக ஆக்குகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு முடிவெடுக்கிறார் அவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று வாழை எடுத்துக்கொண்டு மக்காவின் பதவியை உடையவர் குறைசிகளில் மிகப்பெரிய தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருந்த இந்த உமர் அவர்கள் வாழை எடுத்துக்கொண்டு முகமது ரசூல் சொல்லு அழுகி வல்லம் அவர்களை கொலை செய்ய புறப்படுகிறார்கள் அப்போது அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார்கள் இஸ்லாமியை இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட தோழர் தான் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமில் இருந்தார்கள் சொன்னார்கள் அவர் அவர்களை எங்கே செல்லுகிறீர்கள் யாரை பார்க்க செல்லுகிறீர்கள் சொன்னார்கள் இப்படி குறைசுகளை கூறுபோட செய்த முகம்மதுல்லாஹ் வலியுறு செல்லம் அவரை நான் கொலை செய்யப் போகிறேன் நொஹைம் அவர்கள் சொன்னார்கள் முகம்மது ரசூலை விடுங்கள் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரி அவர் இருக்கிறார் இருக்கிறார் அவருடைய கணவர் உங்களுடைய சகோதரியும் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் இந்த முகம்மதுடைய மதத்தை ஏற்றுக் கொண்டார்களே அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் முதலில் அங்கே தடுங்கள் அதற்கு அதற்கு பிறகு முகம்மது ரசூல் இடத்திலே உங்களுடைய பழியை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம்

மக்களுக்கு கற்று கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட சப்பாப் இப்னு அரத் রাদিয়াল্লাহு அன் மூன்று மூன்று இரண்டு ஆண் தோளர்கள் ஒரு பெண் நபி தோழி இந்த மூன்று பேரும் வீட்டிலே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார்கள் அமர் அவர்கள் உள்ளே செல்ல ஆயத்தமாக உடனே கதவை திறங்கள் என்று சத்தம்ிட்ட உடனே சப்பாப் இப்னு அரத் ஒளிந்து கொள்கிறார் ஒதுங்கிக் கொள்கிறார் அந்த இடத்தை விட்டு உள்ளே செல்கிறார்கள் கேட்டார்கள் நேரடியாக அவர்கள் தன்னுடைய சகோதரியை பார்த்து என் சகோதரியை நீ மதத்தை நீ மதம் மாறிவிட்டாயா ஆம் நான் முகமது அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டேன் கோபம் அடைந்த அமர் அவர்கள் அவர்களை அடிக்கச் செல்லும் பொழுது அவருடைய கணவராகிய சகிது தடுக்கிறார்கள் கீழே மடக்கி போட்டுவிட்டு வீரர் யாரும் முன்னால் முடியாது மடக்கி போடு போடுகிறார் சகோதரி திருப்பி அடிக்கிறார்கள் அவர்களை அவர்களுடைய கண்ணத்தில் பலமாக அடி விழுந்து முகத்திலே ரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது பாத்திமா அவர்களை பார்க்கிறார்கள் அமர் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் ஏன் நான் அடிக்கிறேன் இவர்களை என் சகோதரியை ஏன் துன்புறுத்துகிறேன் என்று மனம் இறங்கி கேட்கிறார்கள் யா ஏதோ நீ சில வசனங்களை ஓதி கொண்டிருந்தாயே அதை கொடு என்னிடத்திலே நானும் ஓதி பார்க்கிறேன் அல்லாஹ் கதவை யாரும் அந்த கதவை மூட முடியாது அல்லாஹ் அமர் அவர்கள் கேட்கிறார்கள் அவர்கள் சொன்னார்கள் நீ நஜிஸ் நீ நஜிஸ் நீ முதலிலே குளித்து விட்டுவா இந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கிறேன்

له ما في السماوات وما في الأرض وما بينهما تحت وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وذكر لذكره إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري ஓதி முடித்த மாத்திரத்தில் அமர் அவர்கள் தன்னை அறியாமல் கேட்டால் முகம்மது ரசூலுல்லா சொல்லு அழகி வசல்லம் அவரிடத்தில் என்னை அழைத்துச் செல்லுங்கள் நான் அந்த முகம்மது ரசூலை பார்க்க வேண்டும் அவர்கள் சொல்ல மறுத்தார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று வெளியே வந்தார்கள் அப்போது வெளியே வந்து சொன்னார் யா அமர் நீ அறிவாயா முகம்மது ரசூலுல்லா ஒரு பிரார்த்தனை செய்தார்கள்

நேர் வழி காட்டப்பட வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் எனக்கு முகமது நான் பார்க்க வேண்டும் வாருங்கள் இருக்கிறது அங்கே தான் முகமது ரசூல் இருக்கின்றார்கள் தோழர்களோடு உள்ளே முகம்மது ரசூலுல்லா சஹாபாக்களோடு இருக்கிறார் அங்கே சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மாற்ற மார்க்கத்தை தழுவிய இன்னொரு வீரர் யார் ஹம்ஸா ரது அல்லாஹ் உள்ளே இருக்கிறார்கள் ரம அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தங்கி இருந்த அந்த இடத்தை நோக்கி செல்லுகிறார்கள் கதவை தட்டுகிறார்கள் யார் வந்திருக்கிறார் அமரிபுனுல் சத்தா ரத்து அல்லாஹ் ஹுவான் அல்லாஹ் உடைய சூதரிடத்திலே தகவல் கொடுக்கப்படுகிறது ஹம்சா ரத்து இல்லாஹுவான் வாளை உருகுகிறார்கள் யா அல்லாஹ் இந்த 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 உமர் அவருடைய இந்த உமர் அதி அல்லாஹ் இவருக்கு நீ நேர்வழியை கொடியால்லா நீ நாடினால் அப்படி நேர்வழியை கொடுக்கவில்லை என்றால் இந்த உமரை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு அமர் அவர்கள் உள்ளே ஒரு அனுமதி கேட்கும் பொழுது முகம்மதுல்லா அனுமதியுங்கள் அவரை ஏன் ஹம்சாவை விட ஒரு வீரர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹ் அலைவசம் அனுமதியுங்கள் அமரை பார்த்து கொள்ளலாம் அமர் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள் واللي ورق <applause> الأقل يا عمر الله ليفوز محمد رسول الله صلى الله عليه وسلم ثم قال يا عمر نيارية بالليالي أني رسول الله الله لي رسول إن بذلني أرية باللياق قال عمر بلى بلى يا رسول الله أشهد أن لا إله إلا الله وأنك رسوله الله أكبر أسلم عمر மக்காவு மக்காவில் நாளெங்கிலும் பரவியது சத்த உமர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டார் சுஹான் அல்லார் மக்காவின் வீரர் குறைசிகளின் தலைவர்களுக்கு வழி நடத்தக்கூடியவர் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டார் என்ற செய்தி உடனடியாக பரப்பப்படுகிறது அல்லாவுடைய தூதரை சந்தித்து விட்டு நேரடியாக செல்கிறார்கள் காபாவிற்கு முன்னால் காபாவிற்கு முன்னால் நின்று தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் ஆரம்பித்து விட்டார் என்று அவர்களுக்கு பின்னால் தொழுகையை நடத்துகிறார்கள் அன்று வரை காபாவிலே யாரும் தொழுகை நடத்தியது கிடையாது அல்லாஹகுமார் ஒரு வீரர் முன் வந்ததை பார்த்தவுடன் சஹாபாக்கள் எல்லோரும் அமர் பின்தொடர்ந்து தொழுகை நடத்தியதற்கு பிறகு அமர் அவர்கள் செல்லுகிறார்கள் அபு ஜஹல் அவருடைய வீட்டிற்கு கதவை தட்டுகிறார்கள் வெளியே வருகிறார் வா என்னுடைய சகோதரனின் மகனே என்ன செய்தி உனக்கு தெரியுமா உமர் துபில்லா முஹம்மதா நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன் அபூஜர்களே முகம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் சொல்லுல்லாஹு அழகி வசல்லம் என்ன சொல்லுகிறாய் பொய் சொல்லுகிறாய் உமரே இல்லை உண்மை சொல்லுகிறார் உமர் அஸ்லம் நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன் ஆமன் து பில்லா அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன் முகம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் உடனடியாக கதவை அடைக்கிறான் முகத்தை நோக்கி அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்லுகிறார்கள் நேரடியாக சென்றார்கள் நேரடியாக சென்றார்கள் மக்காவாசிகளை அழைத்தார்கள் கூட்டத்தினரை கேட்டுக் கொள்ளுங்கள் அமர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முகம்மது நம்பிக்கை கொண்டவராக மாறிவிட்டார் என்று மகிழ்ச்சி அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ சொல்லுல்லாஹ் வலக செல்லும் அவர்களுக்கு மகிழ்ச்சி கண்ணியத்து கூடியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ் வலக செல்லும் அவருடைய படையில் ஒரு வீரர் இணைந்து விட்டார் இதற்குப் பிறகு மக்கவாசிகள் யாரும் முஸ்லிம்களை கை வைக்க முடியாது ஏன் ஏன் அமருபுனல் ஹத்தா இணைந்து இருக்கிறார் என்ற ஒரு சக்தி குறைஷிகளை நடுங்க வைத்தது காசீர்களை நடுங்க வைத்தது வீரர் அவர் அவருடைய வீரத்தை பற்றி வர்ணிக்க முடியாது அவ்வளவு வீரர் ல இல ஹை இல்ல அல்லாஹ் தூதருக்கு முன்னால் சுஹாபாக்கள் எல்லாம் மதீனாவை நோக்கி ஹிஜிரத் செய்யும் பொழுது மறைந்து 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 யாருக்கும் தெரியாமல் ஹிஜிரத்தை மேற்கொள்ளும்பது படி அல்லாஹுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள் சுஹாபாக்களும் அப்படியே ஹிஜிரத்தை மேற்கொண்டார்கள் ஆனால் எம் அரெபுனு சத்தாப் ரத் அன் பாபாவிற்கு முன்னால் வந்தார்கள் தொழுது விட்டு சொன்னார்கள் வாருங்கள் மதீனாவை நோக்கி செல்ல போகிறார் யாருக்காவது அழுமரை தடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த பள்ளத்தாக்கிற்கு பின்னால் இந்த அழமர் நிற்பார் யாருக்காவது மனைவியை விதவையாக்க வேண்டும் குழந்தைகளை அனாதையாக்க வேண்டும் தந்தை தாயை பிரிய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வந்து பாருங்கள் என்னை தடுத்து விடுங்கள் ஹிஜிரத்தில் இருந்து யார் சொல்ல முடியும் அந்த அமருடைய வீரத்திற்கு முன்னால்